அனைவருக்கும் வணக்கம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. என் பெயர் கே சகுந்தலா. நான் வெள்ளலூர் கிராமத்தில் பிறந்தவள். எனது தந்தையார் doctor P Karuppasamy, homeopathy doctor. எனது தாயார் சுப்புலட்சுமி. என்னோட உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரிகள், இரண்டு அண்ணன்கள். நான் இங்கு கோவை மகாலிங்கபுரத்தில் வசித்து வருகின்றேன். என்னுடைய பிறந்த ஊர் வெள்ளலூர். வெள்ளலூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் படித்து, வெள்ளலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து, பின்பு ஆசிரியர் பயிற்சி சர்வஜன மேல்நிலையில் படித்து, பேரூர் பட்டி பேரூர் சாந்தலிங்க அடிகளார் கல்லூரியில் ஆஹ் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி, மீண்டும் அரசு வேலை வாய்ப்பில் சேர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்களாக ஆசிரியராகவும், இருபது வருடங்கள் ஆசிரியராகவும், பதினைந்து வருடங்கள் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி வருகின்றேன். தற்சமயம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி பீளமேடு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் எனக்கு இந்த வருடம் தமிழக கல்வி வளர்ச்சி ஆராய்ச்சி நிறுவனம் கர்நாடக மேல்நிலைப் பள்ளியில் எங்களுக்கு வாணி மகால் என்ற மகாலில் வைத்து ஆசிரியர் செம்மல் விருது வழங்கினார்கள். மதுரை இலக்கிய பேரவை சார்பாக அறிவொளிச்சுடர் விருது சேதுபதி மேல்நிலைப்பள்ளி பாரதியார் பணியாற்றிய ஆஹ் தமிழாசிரியராக பணியாற்றிய பள்ளியில் எனக்கு அறிவொளிச்சுடர் விருது வழங்கி சிறப்பித்தார்கள். தற்சமயம் தினமலர் நாளிதழ் சார்பாக லட்சிய ஆசிரியர் விருது வழங்கினார்கள். முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக கல்விச்சுடர் விருது, இந்து நாளிதழ் சார்பாக அன்பாசிரியர் பாராட்டு சான்றிதழ், ஆஹ் இந்த மாதிரி எனக்கு இந்த வருடம் நிறைய விருதுகள் எனக்கு பெற்றுள்ளேன். மேலும் என்னுடைய மாணவர்களுக்காக நான் எந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று யோசித்து பார்க்கும் பொழுது, குழந்தைகளுக்காக பாடல்கள் மூலமாக நம்ம நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம், கதைகள் மூலமாக ஏற்படுத்தலாம் என்று நான் கருத்தில் கொண்டு குழந்தைகளுக்கான முப்பத்தி ஆறு பாடல்களை எழுதினேன். அதற்கான புத்தகத்தையும் நான் இப்ப அச்சில் உள்ளது. இந்த நான் எழுதிய புத்தகத்தின் மூலமாக, நான் விருது வாங்கிய விருதுகள் மூலமாக என்னுடைய தாய்க்கு மிகச்சிறந்த சந்தோஷம். என்ன காரணம் என்றால், எனக்கு பள்ளிக்கூடமே நான் போக மாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருந்த ஒரு குழந்தை இன்னைக்கு அம்மாவுக்காக, அம்மாவுடைய கனவு, எங்க அம்மா வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நான் ஒரு ஆசிரியர் ஆகணும், எல்லாரும் போல என் பொண்ணும் ஹேண்ட்பேக் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகணும் ஆசிரியரான்னு என்னோட தாய் ஆசைப்பட்ட அந்த கனவை நான் நிறைவேற்றியது என் தாய்க்கு மிக்க மகிழ்ச்சி. என் குடும்பத்தாருக்கும் என் குழந்தைகளுக்கும் எனது கணவருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. மேலும் என்னுடைய ஓய்வு காலத்தில் மூன்று வருடங்கள் உள்ளது ஓய்வுக்கு. அதற்குள் நம்ம எப்படியாவது குழந்தைகளுக்கான ஒரு நல்ல ஒரு குழந்தைகளை உருவாக்க வேண்டும், குழந்தைகளிடம் நட்பண்புகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று நிறைய கதைகள், பாடல்கள் மூலமாக நான் என்னுடைய பணியை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன்.
மேலும் மேலும் எனது பணியில் கற்கை நன்றே என்ற நூலையும், அறிவின் அருட்குரு ஆசிரியர் சமுதாயத்திற்காக ஆசிரியர் ஒவ்வொரு ஆசிரியரும் எந்த அளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க எந்த அளவு பணியாற்றுகிறார்கள் என்பதை ஒரு ஆக்கப்பூர்வமாக அந்த நூலில் குறிப்பிட்டுள்ளேன். குழந்தைகளுக்காக வாகை சூடுவோம் என்ற முப்பத்தி ஆறு பாடல்கள், விழிப்புணர்வு பாடல்களை எழுதியுள்ளேன். பதினைந்து கதைகளையும் எழுதியுள்ளேன். மேலும் இந்த தினமலர் நாளிதழ் அஹ் லட்சிய ஆசிரியர் விருது என்னுடைய மாநகராட்சி ஆணையாளர் ஐயா அவர்களுடைய கையில் நான் விருது பெற்றது மிகப்பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துள்ளது. மேலும் எங்களுடைய நான் எழுதிய ஒரு பாடல் நம்மளுடைய கோயமுத்தூர் மாநகராட்சி கோயமுத்தூர் மாவட்ட ஆணையாளர் ஐயா அவர்கள் ஆஹ் முன்னிலையில் எங்களுக்காக ஒரு ஒரே செகண்ட் இருங்க ஐயோ. எங்கள் பள்ளியிலிருந்து நாம் உயிர் காவலன் என்ற ஒரு ஆஹ் திட்டத்திற்காக எங்கள் அழைப்புதல் கொடுத்திருந்தார்கள். அந்த இடத்தில் நான் சென்று சாலை பாதுகாப்பு விதிகள் குட்டி காவலர்கள் பாடல்கள் பாடினேன். அதற்காக அவர்கள் எங்களை பாராட்டி அந்த பாடல்களை தங்களுடைய புத்தகத்தில் போடுவதாகவும் கூறியுள்ளார்கள். அதே போன்று எங்களுக்கு கோயமுத்தூர் ஆஹ் மாவட்ட ஆணையாளர் ஐயா அவர்கள் முன்னிலையிலும் பாடுவதற்கு ஒரு அனுமதி கொடுப்பதாக, எங்களுக்கு நேரம் ஒதுக்குவதாக உறுதியளித்துள்ளார்கள். அந்த நேரமும் எங்களுக்கு அந்த நேரமும் எங்களுக்கு ஆஹ் கண்டிப்பாக விரைவில் நடைபெறும் என்று நினைக்கின்றேன். ஆஹ் இந்த விருதுகள் அனைத்தும் ஒரு வெள்ளலூர் கிராமத்தில் பிறந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. நம்ம ஊர்ல பிறந்து ஆரம்ப பள்ளியில படிச்சு நான் இந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு நூல் ஆசிரியராகி என்னுடைய குடும்பத்திற்கும் நமது ஊரிற்கும் நான் பெருமை சேர்த்ததாக நான் கருதுகின்றேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.